ஓ! நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து, இந்த அதாவது இப்ப அந்த SIR ஃபார்ம்ல வந்து சில பாகம் எண், வரிசை எண், அதாவது 2002 லிஸ்ட்ல வந்து இருக்கிற இது. அதாவது அந்த பழைய SIR பிரகாரம் வந்து லிஸ்ட்ல வந்து இருக்கிற பாகம் எண், வரிசை எண் மட்டும் தெரியல. அதாவது எங்க அப்பாவோட ஓட்டர் ஐடிக்கும், எங்க அம்மாவோட இதுக்கும் வந்து பாகம் எண், வரிசை எண் மட்டும் தெரியல. மத்ததெல்லாம் வந்து நம்ம அந்த பழைய ஓட்டர் ஐடி வச்சு நம்ம வந்து எல்லாமே ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இதுக்காக வந்து நம்ம இதில எப்படி சர்ச் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து voters.eci.government.in அப்படின்ற ஒரு வெப்சைட் வந்து நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணிக்கங்க. சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வந்து இந்த மாரி நமக்கு வந்து ஒரு பேஜ் வந்து இதில காட்டும். ஸோ அதிலேயே வந்து நீங்க அத வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, நமக்கு இந்த மாரி ஒரு அ பேஜ் நமக்கு வரும். ஸோ இதில வந்து search your name in last SIR அப்படின்ற மாரி ஒரு இது வந்து நமக்கு வரும் உங்களுக்கு. ஸோ இத வந்து நீங்க கிளிக் பண்ணிக்கிங்க. இத கிளிக் பண்ணீங்கன்னா, செலக்ட் ஸ்டேட்ட வந்து செலக்ட் பண்ணிக்கிற மாரி இருக்கும். நம்ப தமிழ்நாடு TAMIL தமிழ்நாடுன்னு டைப் பண்ணீங்கன்னா, வியூ குடுத்தீங்கன்னா வந்துரும். இந்த மாரி உங்களுக்கு இன்னொரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில வந்து சர்ச் பை எபிக் குடுத்தீங்கன்னா வரல. ஸோ நம்ம அதனால வந்து சர்ச் பை நேம் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இதில வந்து நேம் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்ட வந்து பார்த்துரலாம். இதில வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டு நாங்க இருக்கிறது. ஸோ அடுத்து வந்து திருச்செங்கோடு இது உங்களுக்கு அந்த அசெம்பிளி கான்ஸ்டிடியூயன்சி. ஸோ அதுக்கப்புறம் போலிங் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நமக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் அன்னோன்னு போட்டுருங்க. அதுக்கப்புறம் நேம் வந்து name of the elector அப்படின்ற மாரி இருக்கும். ஸோ அதில வந்து கார்த்தி KN அப்படின்னு டைப் பண்ணிக்கலாம். டேப் குடுத்தீங்கன்னா, அப்படியே வந்து தமிழ்ல மாறிரும். ஸோ அதுக்கப்புறம் ஃபாதர் ஆர் ஃபாதர் நேம் அப்படிங்கிறதுல டைப் பண்ணிக்கங்க. கந்த சாமி. ஸோ டைப் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு மாறும். தெரியுதுங்களா? ஸோ கந்தசாமி அப்படின்றது இது பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ஜெண்டர் மேல் குடுத்துட்டு சப்மிட் குடுத்தீங்கன்னா, ரெக்கார்ட்ஸ் எல்லாமே காட்டும். ஸோ இதில வந்து இதில ஃபர்ஸ்ட்லேயே வந்து இருக்கு. அந்த அதாவது அந்த 0 0 0021255 அப்படின்றதுல ரெக்கார்ட் வந்து அப்படியே இதில இருக்கு. ஸோ இத நம்ம வியூ குடுத்தோம்னா வியூவும் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அரசினர் மேல்நிலைப்பள்ளி குமராபாளையம் அப்படின்ற மாரி வருது போலிங் ஸ்டேஷனு. ஸோ பேக் குடுத்துக்கலாம்.
ஸோ அந்த ரெக்கார்டு வந்து நான் ஏற்கனவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டேன். சரி, இது வந்து உங்களுக்காக வந்து காட்டினது. ஸோ இதுக்கப்புறம் இது வந்து நம்ம இப்போ அதில் வந்து part no பாகம் எண் அது 12. அதுக்கப்புறம் வந்து serial number வந்து வரிசை எண் வந்து 75 அப்படின்ற மாதிரி வருது. ஸோ இது வந்து என்னோட அப்பாவோட ஐடிக்கு வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம். ஸோ இதே வந்து அம்மாவோட ஐடிக்கும் நம்ம இதில் வந்து என்னோடய அம்மாவோட ஐடியும் நம்ம இதில் வந்து பார்க்கலாம். ஸோ எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லீலாவதி. ஸோ மாறிடுச்சு. ஹஸ்பண்ட் நேம் வந்து கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு டேப் கொடுத்தோம்னா போதும். இதில் வந்து ஃபீமேல் அப்படின்ற மாதிரி இது பண்ணிக்கிங்க. மற்ற எதுவுமே மாறாது. இதில் சர்ச் கொடுத்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வந்து காட்டும் நீட்டாக. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்துட்டேன். ஸோ உங்களுக்காக இது வந்து நம்ம இது பண்ணோம். அதே serial number, அந்த எபிக் நம்பர் பார்த்தீங்கன்னா சேமாக தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா டிஎன் சம்திங் டிஎன் அந்த மாதிரி ஒரு சீரியல் நம்பரில் ஆரம்பிச்சுது. ஆனால் இந்த லாஸ்ட்டு 2 4 ஒரு 7 நம்பர் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ அந்த சீரியல்லையே வந்து உங்களுக்கு நம்மளுக்கு வந்து இதில் வந்து காட்டுது. ஸோ ஹோப் this video வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த ஃபார்மில் வந்து பெருசாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெரியாத மாதிரி எந்த விஷயங்களும் இல்லை. ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. நானும் சில வீடியோஸ் பார்த்து தான் வந்து இது வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ மற்றபடி இந்த பாகம் எண் வரிசை எண் மட்டும் தான் எனக்கு தெரியல. அதுவும் இப்போ ஒரு வீடியோ பார்த்து தான் இதில் எப்படி சர்ச் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் இது பண்ணேன். அது உங்களுக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஹோப் this இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க. எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம ஒரு வேளை நம்ம ஒரு பிஎல்ஓ ஆஃபீஸர், அதாவது பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் காட்டணுன்ற மாதிரி இருந்தாலும் இது வந்து நம்ம அப்படியே காட்டிக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கப்பா நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டேன். ஸோ இதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து இது நீங்கள் ஃபோன்லேயுமே வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வீடியோ மறுபடியும், அதாவது முதல்லருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது தப்பாக இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் ஃபோனில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாலும் ஈஸியாக இது வந்து ஃபோன்லேயும் நம்ம ஈஸியாக இது பண்ண முடியும். So hope friends this video is useful for you. Thank you.